சரியா தடமோ தடத்தில் பூந்துட்டு எங்கெங்கேயோ பூந்து போகிறோம். இதெல்லாம் எப்போ கட்டின தடமும் தெரியல. அதிசயமாக ஒரு சுரங்கத்துக்குள்ளே போகிற மாதிரி போயிட்டுருக்கோம். பயங்கரமான சுரங்கம். இந்த மாதிரி சுரங்கத்துக்குள்ளே போயிருந்தீங்கன்னா மேலே ட்ரெயின் போச்சுன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோ. ஐயோ அப்பா சாமி, தலை மேலே இடிச்சிட மாட்டேங்க, பார்த்து போடா.
அப்படியே ரிவர்ஸ்ல
எப்பப்பா சாமி, ஏன்னா ஒரு ஆள் கூட அதில் போக முடியாதுடா. டேய்,
நாங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ரூட்டில் தான் வந்தோம். பட் இப்போ ரூட்டு கொஞ்சம் மாறிட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கஞ்சமலை அந்த முன்னாடி மலையெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இருக்குது. பட் நாங்கள் போயிட்டுருக்கோம் முன்னாடி சடையாண்டி சித்தர் ஊற்று கோவிலுக்கு. பட் வீடியோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம்.
ஏய் ஏடா பாலமெல்லாம் ஏறுது
இன்னும் எவ்வளோ தூரம்டா?
இதில் விடு.
எவ்வளோ, எத்தனை கிலோமீட்டர் வந்து?
1 கிலோமீட்டர் வந்தது.
மறுபடியும் அதே வருதா?
இல்லை இல்லை, போ போ போ, வேறு வழி இல்லை. இந்த தடம் மாற்றி வந்துட்ட மாட்டேன். மக்கள் இருக்காங்கோ. இதான் கோவில். இந்தா தான் இந்தா இதான் இதான் இருக்கானான்னு தெரில, குரங்கு இருக்கான்னு தெரில ஃபஸ்ட்டு.
அப்படிங்களா? அப்படிங்களா? சரி சரி. ஆஹா.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கஞ்சமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சடையாண்டி ஊற்று சித்தர் கோவிலுக்கு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா கஞ்சமலை இளம்பிள்ளை காலங்கிநாதர் சித்தர் கோயில் வீடியோ போட்டிருந்தேன்.
சாப்பிட்டு இருக்காங்க. விநாயகர் சன்னதி.
பட் அதோட தொடர்ச்சின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். கீழே விநாயகர் சன்னதி இருக்குது. அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா தரிசனம் முடிச்சுட்டு நம்ம பக்கத்தில் முருகர் சன்னதி இருக்குது. ஏற்கனவே ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அந்த சித்தர் கோயிலுக்கு போயிட்டு இங்கே வந்தோம். பட் ஃபேமிலியோடு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குரங்கு வந்து மேலே விடலை.
இது என்னது?
பட் இப்போ நாங்கள் வேறு ஒரு பக்கம் போயிட்டு வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைம் இருந்தது, சரி இப்போ பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
ஆடு மேய்து என்ன மாடை. முடிஞ்ச வரைக்கும் எங்கெங்கே போவோமோ அங்கங்கே போய் சுற்றி பார்த்துட்டு வரோம். அப்படி ஒவ்வொருத்தர வரோம். இந்த கடைசி வரைக்கும் போயிட்டோம்.
ம்.
குரங்கு பிரச்சனையால திரும்பி வந்துட்டோம். ஃபுல்லாக அங்கே சீத்தாப்பழம் மரம் தான் அதிகமாக இருக்குது, தெரியுதா?
ம். ம்.
நெட்டுக்குள்ளேயும் சீத்தாப்பழம் மரம் இந்த பக்கம் அந்த பக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா சரியான ரூட் தெரியலனா வர முடியாது. பட் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்க மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ ஏன்னா ஏகப்பட்ட ரூட் இருக்குது இந்த கோவிலுக்கு. பட் நானே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா வேறு தடத்தில் வந்தேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தடத்தில் வந்திருக்கோம். பட் அந்த வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். பட் நம்ம ரயில்வே ட்ராக் எல்லாம் நான் வரவே இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரயில்வே ட்ராக் அடியெல்லாம் உள்ளே பூந்து எங்கெங்கேயோ போய் தான் வந்தோம். மலை அங்கே தான் இருக்க மாதிரி இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கணும். பட் இதுக்கு உங்களுக்கு கூகுள் மேப் லிங்க் கொடுக்குறேன், கரெக்டாக நீங்கள் அதை வந்து பார்த்து வந்துடலாம். பட் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சடையாண்டி ஊற்று சித்தர் கோவில், மிகவும் சிறப்பான ஒரு கோவில்.
ஆடெல்லாம் மேயுது. நம்மளை பார்த்துட்டு இதெல்லாம் பயந்து ஓடுது.
மக்களை தான் காணும். அப்புறம் அன்னைக்கு வரும்பொழுது ஏகப்பட்ட பிஸ்கட் காகிதம். இன்றைக்கும் பாருதா அந்த வீடியோவிலே சொல்லியிருப்பேன், ஒரு kanchamalai siddhar கோயில் வந்தால பிஸ்கட் காகிதம் கிடக்குது. அதுலேயே கூட சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார் பார்த்தியா, நம்ம போகும்போது
ம் ம்
குரங்குக்கு எதுவும் கொடுக்காதீங்க, அது இயற்கை உணவு தேடுறது வந்து மறந்துடும், கொடுத்து கொடுத்து பழகணும்னா ஏதாவது கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குன்னு சொல்லிட்டு கொடுக்காதீங்க அப்படின்னாரு.
ம்
அவர் சொல்கிறது கரெக்டு தானே. இங்கே வரைக்கும் ஃப்ரீயாக போயிட்டோம், அந்த படிக்கட்டு வரைக்குமே மேலே போயிட்டோம். அங்கேருந்து குரங்கு துரத்துறதுக்கு ஆரம்பிச்சு வந்துட்டோம் அப்படி கீழே. சடையாண்டி ஊற்று இளம்பிள்ளை சித்தர் கோயிலுக்கு அப்படியே பக்கத்துலேயே, பக்கத்துலனா ரொம்ப பக்கத்தில் இல்லை, ஒரு 5-6 கிலோமீட்டர் வரணும். பாரு அவங்க மேலேயே போயிட்டாங்க பாரு.
இவ்வளோ ஹைட்டு தானா?
இவ்வளோதான், இந்த கோபுரத்து வரைக்கும் வந்துட்டோம்.
ஆ
வந்துட்டு அந்த படிக்கட்டு ஏறதுக்கு போயிட்டோம்.
ம்
குரங்கு வந்துருச்சு. ஓகே,
இங்கே ஒன்று கொடுக்கணும்.
அதான் அவங்க சாயந்தரம் ஆச்சுன்னா வராதுங்கம்மா சொன்னாங்கல்ல, இல்லை உள்ளே போயிடுச்சாட்டிருக்கு.
அப்போ இதிலிருந்தே தெரிஞ்சுக்கிறேங்க, சாயந்தரம் டைம் வந்து மேக்ஸிமம் காலையில் டைம் வரக்கூடாது.
இங்கே வரைக்கும் வந்துட்டோம்பா. இந்த படிக்கட்டு ஏறிட்டோம், கால் வச்சிட்டேன்பா. காலை வச்சோன்னே குரங்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு வேறு ஒன்றுமே இல்லை,
இது என்ன சாமி?
அப்படியே திரும்பி போயிடும்.
சிலை மட்டும்தான் ஏதோ வச்சுருக்காங்க ஆஞ்சநேயர் மாதிரி. அது ஏதோ மேலே இருந்து எடுத்து கீழே வச்சிட்டாங்கட்டு இருக்கு. அப்பா
குரங்கு வருது. மழை பெஞ்சதுனால தான் சரக்குல, அதனால தான் சரி குளிக்கிட்டு.
ஆமாம் கணக்கு, இங்கேயே கூட குரங்கு இருக்கும், ஆனால் தெரியல.
ஆமாடா, ஃபுல் அண்ட் ஃபுல் சீத்தாப்பழம்.
ஆமாம், இதெல்லாம் சீத்தாப்பழம் தான். இங்கே வேலை நடந்துட்டுருக்கு எனக்கு,
ம்
வேலை முடியலையாட்டிருக்கு. இன்னும் ஊற்றிட்டு இருக்கு பாரு தண்ணி.
போகலாமா?
ஆ,
கொய்யாப்பழம் வாசம்.
கொய்யா பழமும் சீத்தாப்பழமும்.
கம்மியாக தானே ஊற்றுது.
ஆமாங்க,
இந்த வீடியோவில் நிறையா.
எல்லாம் மழை பெய்யும் போது தான் சும்மா அருவி மாதிரி போயிட்டுருக்கு தண்ணியெல்லாம், தெரியுதா?
ம்
இங்கேருந்து அப்படியே வரும் தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், குரங்கெல்லாம் மேலே தான் உட்காந்துட்டுருக்கு, அத்திப்பழம் சாப்பிட்டுருக்கு. அத்திப்பழம் மரம் இது. அப்படி தொடர்ந்து நம்ம அப்படியே இந்த படி ஏறி நம்ம சன்னதி வந்து புதுப்பிச்சிட்ருக்காங்க, கோவில் கட்டிகிட்டு இருக்காங்க. பட் ரொம்ப நாளாக கட்டிகிட்டு இருக்காங்க, இன்னும் கட்டி முடிக்கல. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு, கவர்மெண்ட்டோட அனுமதி இல்லாமலாம் எதுவும் பண்ண முடியாது. பட் பார்த்தீங்களா கோவில் கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற சாமியெல்லாம் இந்த பக்கம் சைடு எடுத்து வச்சுட்டாங்கட்டிருக்கு. இந்த வேலை நடந்துகிட்ருக்கு. ஓகே, அப்படியே தொடர்ந்து போய் பார்க்கலாம். பாருங்க, அங்கே ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அந்த ஊற்று இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நின்றுட்டுருக்காங்க. பார்ப்போம், நம்மளும் போய் பார்க்கலாம்.
நவகிரகம் வச்சிருக்கிறது எல்லாமே இங்கே இருக்குது. ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் எப்படி டைம் ஆகும் சனி பகவான். எப்படியும் இன்னும் ஒரு 6 மாதம் ஆயிர மாட்டேங்குது வேலை முடியறதுக்கு. 6 வருஷம் ஆயிரும். இதுதான் அந்த ஊற்று. எதுவுமே நான் பார்க்கல.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஊற்று, சடையாண்டி சித்தர் ஊற்று. இந்த ஊற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பைப் வழி தான் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம் பார்த்தீங்களா, படிக்கிட்டு கீழே ஊட்டிகிட்ருக்கு, அப்படியே ஊற்றிட்டு இருக்கு.
இதெல்லாம் பூ போட்டுருக்காங்க பாருங்க.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி கீழே அப்படியே ஊறிக்கிட்டே இருந்தாலுமே அப்படியே கீழே வடிஞ்சு வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம இப்போ கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, பட் பரவாயில்ல, தண்ணி ஊறிட்டே தான் இருக்குது. இந்த கோவிலோட சிறப்பு பாருங்கள். நம்ம மற்ற கோபுரத்துலலாம் பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சாமி வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி இந்த மாதிரி தெய்வங்கள் இருக்கும். பட் இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சித்தர்களோட உருவம் தான் பார்த்தீங்கன்னா கோவில் கோபுரத்து மேலேயே பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுருக்காங்க. அதுவே சூப்பராக இருக்குது.
அந்த சாமி முன்னாடியா? அவங்க கீழே வைங்க. ஆ.
இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல வந்து பூ போட்டிருக்காரு. பட் நாம் அதை பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். அதை பார்த்துட்டு இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு கஷ்டமாக இருக்கும். பட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோவில் இருக்க சுவாமியெல்லாம் வந்து பக்கத்தில் ஒரு செட்டில் வச்சுருக்காங்க. அப்படியே தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே கோவில் பின்புறம்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பூசாரி நம்பர் இருக்குது.
கொஞ்சோண்டு இடத்துக்கு வரதுக்குள்ள குரங்கு துரத்திடுச்சு.
அதில் பார்த்தீங்கன்னா குமார் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பேர் இருக்குது. நீங்கள் சப்போஸ் வரணும் அப்படின்னா அந்த நம்பரை கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. பட் பௌர்ணமி அமாவாசை இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இரவெல்லாம் இங்கே நிறைய பேர் தங்கியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதையும் பார்த்துக்குங்க. பாருங்க, கோபுரம் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. சித்தர் எல்லாம் சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக செஞ்சுருக்காங்க. பட் பெயிண்டிங் பண்ணும்போது இன்னும் அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அங்கே பூ ஒருத்தர் போட்டார் பார்த்தீங்களா. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் கூட ஆகலை. பட் அவரோட நினச்சதை வந்து அந்த பூ இங்கே வந்துருச்சு. பட் ஓகே, சூப்பர். நம்மளுக்கு ஒரு தரிசனம் கிடைச்சிருக்கு, நல்லது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.